எல்லாருக்கும் நன்றி. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. பெரிய ரிசப்ஷன் இருக்குது தமிழில் மக்கள்கிட்டேருந்து. எல்லாம் உங்கள் சப்போர்ட்னால தான். நிச்சயமாக நான் இங்கே thanks மட்டும்தான் சொல்ல விரும்புகிறேன். ப்ரெஸ் மீட்டில் கூட 4 thanks சொல்ல முடிச்சிட்டேன். கண்டிப்பாக நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. இதில் நிச்சயமாக எல்லாருக்கும் சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். முதல்ல விஜய் ஆண்டனி சார். ஏன்னா இந்த கதையை வந்து இந்த கதையில் இருக்க ஸ்கிரிப்டோடைய காம்ப்ளிகேஷன், திரைக்கதையோடைய அமைப்பு, இது வந்து புரியறது சிரமம். ஒரு தயாரிப்பாளராக அதை ஒரு புரிஞ்சு இதை நம்பி இதுக்குள்ளே ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்து எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு அவரை விட்டால் இதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கூட பிறந்தவங்களே அதை பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. இந்த கண்டென்ட் மேலேயும் என் மேலேயும் நம்பிக்கை ஒரு பெருசாக கொடுத்துருக்காரு. இது வந்து எனக்கு அமைஞ்சது வந்து ஒரு இறைவன் வரம் தான் நான் நினைக்கிறேன். இந்த ஏன்னா ஒரு நடிகராக இதுக்குள்ளே எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ சார் போட்டிருக்காரு. அண்டு ஒரு தயாரிப்பாளராக, இசையமைப்பாளராக 40 நாள் பேக்ரவுண்ட் ஸ்கோர் முழு சுதந்திரம் கொடுத்தாரு. என்ன வேணுமோ எப்படி வேணால் நீங்கள் உங்கள் மூடுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. அது ஒரு 40 டேஸுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ் மியூசிக் கம்போசிங்கில். அதுக்கு சாரோட சப்போர்ட் இல்லைன்னா அது பண்ண முடியாது. போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் கொஞ்சம் டிலே ஆச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, படம் நல்லா வருது இல்லை பண்ணுங்க. இவ்வளோ சுதந்திரம்னா எத்தனை பேர் கிடைக்குன்றது தெரியல எனக்கு. அண்ட் அடுத்தது என்னுடைய டிஓபி யுவா, அவர் வழியாக தான் இந்த படம் மாரலி எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதை நான் 100% பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கதையை அங்கங்கே தேடி அலையும் பொழுது யுவா கிட்ட நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு, சார்கிட்டேருந்து ஒரு கால் வந்திருக்கு, யுவா விஜய் ஆண்டனி சார் கூப்பிட்றாரு, பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டேன். தாராளமாக பண்ணுங்க பிரதர், இதை விட பெரிய சான்ஸ் என்ன. அவர் கொடுத்த அந்த ஒரு மாரல் பேக்கிங் சப்போர்ட் தான் எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. ஸோ த்ரூ அவுட் அவருடைய எனர்ஜி, அவரும் நானும் ஃப்ரெண்ட்ஸு, ஒரு 6 மாதம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அந்த ஸ்கிரிப்டோட pre production, so under water shoot planning, இதெல்லாம் வந்து அவர் நினைக்கலன்னா இந்த டைமுக்குள்ளே அச்சீவ் பண்ணுறது காம்ப்ளிகேஷன். ஏன்னா பாம்பேயில் மட்டும்தான் அந்த செட்டப் இருக்குது, அண்டர் வாட்டர் ஷூட் செட்டப்பு. அவர் க்ளீனாக அதை ஆர்கனைஸ் பண்ணி ப்ரீ ப்ரொடக்ஷன் ப்ரீவியஸ் எல்லாம் கூடவே இருந்தார். இதை பண்ணும்போது இந்த 3Dயில் மொத்தம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த ககனமார்கன்ற ஆஸ்ட்ரல் ட்ராவல் போர்ஷன்ஸ் ஃபுல்லாகவே 3Dயில் ஃபுல் ப்ரீ விஷுவலைசேஷன் பண்ணிட்டோம். அது என் கூடவே இருந்து அதுக்கு ஷார்ட் டிவிஷன்லேருந்து எல்லாமே கூட இருந்தார். அது அண்டர் வாட்டர் ஷூட்டோட கோஆர்டினேட் பண்ணி, ஏன்னா அங்கே எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அந்த அண்டர் வாட்டர் ஷூட். அது நிச்சயமாக சொல்லணும். ஒரு ஒரு ஷாட்டும் 40 நிமிஷம் ஆகிடும் ஒரு லென்ஸ் சேஞ்ச் பண்ணணும்னா. ஸோ அதில் பெரிய உதவியாக இருந்தார். ஸோ யுவாவுக்கு மிகப்பெரிய நன்றி. அவர் இன்னைக்கு ஷூட்டில் இருக்கார் அவருடைய இன்னொரு படத்தில், அதனால் அவர் இங்கே வர முடியல. என்னுடைய இன்னொரு பில்லர் ராஜா, அவர் வந்து எனக்கு கோ டைரக்டர்னு சொல்கிறதா ஆர்ட் டைரக்டர்னு சொல்கிறதா எனக்கு தெரியல.
மிகப்பெரிய சப்போர்ட். நீங்கள் பார்த்த எத்தனை அந்த வீடோடைய டிராயிங்கு எல்லாம் அஜய் அந்த தமிழறிவுன்ற கேரக்டர் வந்து ஒரு ஒரு வரைய தெரியும்னு தான் சொன்னேன். அதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொன்னேன். அவர் அந்த விஷயங்களை மொத்தமாக உள்வாங்கி எனக்கு இது பண்ணி கொடுத்துருக்காரு. அண்டு இவங்க ரெண்டு பேரும் பிரதானமாக என்னுடைய பில்லர்ஸ். அப்புறம் யுவாவுடைய டீம் பற்றி நான் நிச்சயம் சொல்லணும். அவருடைய ரெண்டு பில்லர்ஸ், ஒன்று ராஜீவ் ராஜேந்திரன், இன்னொன்று விவேக். இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான பில்லர்ஸ் டு யுவா. அவங்களுடைய சப்போர்ட்டு பெரிய உதவியாக இருந்துச்சு இந்த படத்துக்கு. அண்டு அஜய் தீஷன், அவரை பற்றி நிறைய சொல்லணும். அதுக்கு தான் பெரிய டைம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் வந்து சார்கிட்ட இந்த கதை சொல்லும் பொழுது இந்த ரோல் யார் பண்ணுறான்னு அவர் கேட்டார் சார். அதுக்கு வந்து நான் ஒரு ஆரம்ப கட்ட தனுஷ், விஜய், இப்படி தனுஷ் ஆர் சிம்பு மாதிரி வேணும் சார் அப்படின்னு சொன்னேன். அவ்வளோலாம் இல்லை, நம்ம சின்னதாக நம்ம அஜய் தீஷன்ற ஒரு நம்ம ஏடி இருக்கார் அப்படின்னு சொன்னார். சார் நல்லா தெரியும், யாருன்னு கேட்டால் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தார். அவர் ரெண்டு பேரும் 3 மணி நேரம் கதை கேட்டாங்க. இமீடியட்டாக 3 மந்த்ஸில் அஸ் யூஷுவல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உடனே ஷூட் ஆரம்பித்து இமீடியட்டாக ப்ராக்ரெசிவாக இதை நடத்தி கொடுத்தாரு சார். அஜய் ஜீசன் இந்த படத்துக்கு ஒரு 2 மாதம் ஆக்டிங் ஒர்க் ஷாப் பண்ணார். அண்டு ஸ்விம்மிங் ட்ரைனிங் அது வந்து ரொம்ப எனக்கே ஆச்சரியமாக இருந்த அளவுக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்தாரு. பர்சனலாக ட்ரைனிங் பண்ணார். கிண்டி அக்வாட்டிக் காம்ப்ளெக்ஸ்லேயே கூட ட்ரைனிங் பண்ணோம். அந்த ப்ரொஃபஷனல் ஸ்விம்மர்ஸ்க்கு ஈக்குவலாக மேட்ச் பண்ணி அதை பண்ணுறதுங்கிறது சிரமம். அது இல்லாமல் 20 ஃபீட் அண்டர் வாட்டர் அந்த மேக்கிங்க்கு அஜயோடைய சப்போர்ட் இல்லைன்னா இது பண்ணியிருக்கவே முடியாது. 20 அடி கீழே போய் அப்படி ஒரு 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 பெரிய ஒரு எஃபர்ட் போட்டிருக்காரு. அண்ட் மற்றபடி என்னுடைய டிரெக்ஷன் டீம், முதல்ல பழனி சார் பற்றி சொல்லணும். அவர் எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்டு. அவர் பிச்சைக்காரன் படத்துடைய வசனம் அவர் தான் எழுதியிருக்காரு. சார் எனக்கு அறிமுகப்படுத்தி தான் அவரை தெரியும். அவரோட நான் ஒரு பெரிய ஜேர்னி ட்ராவல் பண்ணேன் பிச்சைக்காரன் படத்துலேருந்து. இந்த கதையை எழுதும் போதே சில விஷயங்கள்லாம் அவர் கூட ஜேர்னிலாம் பண்ணியிருக்கேன். மலைகள், சிதறமலை அப்படிலாம் சுற்றியிருக்கேன். அவரோட ஒரு பயணம் வந்து பெருசு எனக்கு. ஸ்கிரிப்ட்லேயே நிறைய அவருமே கொஞ்சம் இதெல்லாம் வேண்டாமேன்னு எடிட் பண்ணுவார். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவம் பழனி சாரோட ஒர்க் பண்ணது. இன்னை வரைக்கும் எனக்கு ஒரு நண்பராகவும் ரொம்ப கூடவே இருக்கார் பழனி சார். ரொம்ப நன்றி பழனி சார். நீங்கள் தாராளமாக வாங்க, ப்ளீஸ் என் கூட வாங்க.
மறைக்கு சார் கொஞ்சம்.
தம்பி, இந்த ஹாலில் பூங்கொத்துங்க எங்கேயாவது வச்சிருக்கீங்களா? இருக்கா? கொண்டாங்க. எல்லாருக்கும் அதே கொடுத்து வாங்கிடலாம்.
நமக்குள்ள தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
Thank you.
ப்ளீஸ் சார், ப்ளீஸ் வாங்க சார்.
இது வெளியே எங்கேயும் சொல்லிடாதீங்க. நம்ம லைவ் ஆயிடுச்சா? சாரி, நமக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் நமக்குள்ள இருக்கணும், ஓகேவா? ஆக்சுவலாக நீங்கள் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். வாங்க பழனி, உள்ள வாங்க. பத்திரமா வச்சுக்கோங்க.
பூக்குத்து ரொம்ப நல்லா இருக்கு, நன்றி. அண்டு
ஏடிஎஸ் எல்லாரையும் வச்சு.
கண்டிப்பாக டைரக்ஷன் டீம் பற்றி நான் சொல்லணும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான டீம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதத்தில் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதில் 4 ஏடிஸ் சாரோடைய ரோமியோ படத்துலையும் பிச்சைக்காரன் படத்துலையும் ஒர்க் பண்ண ஏடிஸை தான். ஏன்னா இந்த படத்தை ரொம்ப விரைந்து முடிக்க இது எல்லாமே பெரிய உதவி. ஏன்னா நான் ஏடிஸ் ஒரு சின்ன டீமாக தான் வச்சுருந்தேன். பட் ஒரு ஷூட் போகணுன்னா எனக்கு கரெக்டாக அமையறதுக்கே பெரிய டைம் ஆயிருக்கும். ஒரு 6 மாதம் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆயிருக்கும். இல்லை இவங்களெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னு ரெஃபர் பண்ணார். எல்லாருமே எனக்கு பர்சனலாகவும் தெரியும். பிரபு வந்து பிச்சைக்காரன் படத்தில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு தெரியும். அவன் பிரபு இருந்தால் நம்ம வேறு எதையுமே யோசிக்க தேவையில்லை, அது பாட்டுக்கு நடந்துகிட்ருக்கும் ஒர்க்கு. நான் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் பார்த்தா போதும். பிளானிங்லேருந்து எல்லாமே பிரபு அவர் தான் கூட டைரக்டர் இந்த படத்துக்கு. சார் போக்குத்தான ஹக் ஒன்று கொடுத்துடலாம் சார், ப்ளீஸ் சார்.
கொஞ்சம் தெளிவாக உட்காந்து உட்கார தெளிவா ப்ளீஸ். அப்படியே வந்து போதும், அப்படியே வந்து போதும், இந்த பக்கம் வராமல் வந்து போதும்.
கொடுத்தா பெட்டராக இருக்கும். பிரபு ரொம்ப நன்றி. அண்டு அடுத்தது சொல்லணும்னா ஸ்வேதா காஸ்டியூம் பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப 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 பேஷனேட்டான அசிஸ்டன்ட் தான் சொல்லணும். ஆக்டிங் ஒர்க் ஷாப்லலாம் கூடவே இருந்து அவங்களும் நடிப்பாங்க. அதெல்லாம் பியூட்டிஃபுல் ஸ்கில் இருக்குது அவங்கள்ட்ட. காஸ்டியூம் வந்து கண்டினியூட்டி வந்து நான் ஒரு இடத்துலையும் கூடயுமே நான் மிஸ் ஆகலை. நானே மறந்த இடத்துல என்னை ஞாபகப்படுத்தியிருக்காங்க. Beautiful work by Shweta.
ஜெய்சன் வந்து ஆர்டிஸ்ட் பக்காவாக பார்த்துக்கிட்டாப்படி. அவர் the best artist மேனேஜ்மெண்ட்னா ஜெய்சன் தான். வாங்க Jason please. And Prem எனக்கு கூடவே டப்பிங்கில் பயங்கரமான சப்போர்ட். கடைசியாக சாரோட டைலாக் ஒன்று இருக்கும், இது ரேசிசம் இருக்க வரைக்கும் ஜாதி மதம் போர் எல்லாம் இருக்க தான் செய்யும்னு. அதை டப்பிங் பண்ணிட்ட பிறகு நான் எடிட் ஃபைனல் ட்ரிம்மில் அது வேணுமா வேணாமான்னு வச்சுருந்தேன். ஃபைனல் படத்தை பார்த்து சார் அந்த டைலாக் எங்கே சார் ஞாபகப்படுத்தி எனக்கு டக்குன்னு ஞாபகப்படுத்தி இது இருந்தால் தானே சார் இன்னும் கொஞ்சம் புரியும்னு எனக்கு ஒரு அலர்ட் கொடுத்தாரு. அது ஒரு அதனால் அந்த மெசேஜ் பயங்கர ஹெவியாகவும் கன்வே ஆயிருக்கு. அண்ட் காஸ்டியூம் டிசைனர் ஷிமோனா, அவங்க வந்து இங்கே வரல, சாரி நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அவங்க கால் பண்ண விட்டேன் சார். சாரி சார், உங்கள் டீம் நீங்கள் எனக்கு ரெஃபர் பண்ண டீம் நான் விட்டுட்டேன், சாரி சார். இல்லை இல்லை ஒர்க்கில் சொல்கிறது. அவங்க வந்து ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு காஸ்டியூம் டிசைனில் வேலை பண்ணுறதுங்கிறது ரொம்ப கம்மி இங்கே. அவங்க வந்து என்டையர் ஸ்கிரிப்டில் அண்டர்லைன் பண்ணி இந்த காஸ்டியூம் இந்த காஸ்டியூம் ஒரு டிசைன் பண்ணி கேமராமேனோட ஒரு பேலட்டில் ஒர்க் பண்ணி பியூட்டிஃபுல்லாக ஒரு ஒர்க் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அவங்க அசிஸ்டண்ட் நேத்ரா, அவங்க எல்லாமே சூப்பர் டீம் அவங்களுக்கு. என்னுடைய ஸ்டன் மாஸ்டர் நிச்சயம் சொல்லணும், ரொம்ப வருஷமாக என் கூட ட்ராவல் பண்ணுறாரு, நண்பர் அவர். 10 படத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த படத்தில் பாம்பேயில் ஒரு ஃபைட்னு சொன்னேன், அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். அதை அவர் வந்து பாம்பே வரைக்கும் போகணும் சார், நம்ம பாம்பே மாதிரி இங்கேயே சில இடம் இருக்குன்னு ரெஃபர் பண்ணி பியூட்டிஃபுல்லாக ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணி செம்மையாக பண்ணி கொடுத்தாரு. ஒரே நாள் தான் 2 ஃபைட் எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப friendly master, production friendly, director friendly. So இதுதான் என்னுடைய டீம் இந்த படம். அண்ட் வின்சின்னு என்னுடைய நண்பர், நிச்சயம் அவரை பற்றி நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். அவர் இந்த படத்தோட ஆரம்பிக்கும் போது இந்த படத்துக்குன்னு ஒரு நாலு போஸ்டர் பண்ணார். அதில் இந்த ஒரு போஸ்டர் ஒன்று, நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாரோடைய ஒரு கண்ணில் ஒரு கண்ணீரோட அதில் அஜய் ஸ்விம் பண்ணுற மாதிரி. அது இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் இன்டர்நேஷ்னலாக யோசிக்கிற ஐடியாஸ். வின்சி மட்டும் இல்லைன்னா இந்த படத்துடைய ஸ்டார்ட் அப் லுக் வந்து செட் பண்ணியிருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நிச்சயமாக சார் ஒரு பெரிய ஒரு லிவரேஜ் ஆஃப் பட்ஜெட் கொடுத்தாரு. 10 லட்ச ரூபாய் ஃபோட்டோ ஷூட் மட்டும். யாருமே எந்த ப்ரொடியூசரும் ஃபோட்டோ ஷூட்க்கு அவ்வளோ செலவு பண்ண மாட்டாங்க. சார் பண்ணார். இது மாதிரி இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் இல்லைன்னா கொண்டு வரவும் முடியாது. ரொம்ப நன்றி சார். எஸ் சார், அது ஓகே தானே சார்? கரெக்டாக தான் சார் சொல்கிறேன். சார், ஃபோட்டோ ஷூட்டுக்கு அவ்வளோ பண்ணுறாங்களா சார்? சரி சார், கம்மியா? ஓகே, சரி சார், நான் ரொம்ப கம்மியாக சொல்லிவிட்டு மன்னிச்சுங்க சார். ஓகே, வேறு அவ்வளோதான் சார். அனைவருக்கும் நன்றி. நீங்கள் வந்து இந்த சக்ஸஸ் இந்த கண்டிப்பாக ப்ரெஸ்ஸோட உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இது நிச்சயமாக கஷ்டம். இந்த நிறைய ரிவ்யூஸ் வந்தது இனிஷியலாக, பட் மக்களுடைய சப்போர்ட் பெருமளவில் இந்த படத்துக்கு கிடச்சிருக்கு. அவங்களோட வேர்ட் ஆஃப் மவுத் பெரிய அளவில் இருந்ததுனால தான் இன்றைக்கி இது நல்லா ரீச் ஆயிருக்குன்னு நம்புகிறேன். நிச்சயமாக அடுத்தடுத்து நிச்சயமாக நிறைய சப்போர்ட் கொடுங்க. நன்றி.